ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் நாளை ஆகஸ்ட் 17ஆம் தேதி பிறக்குது. இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தோன்னா பல சிறப்பான நாட்கள் வந்தாலும் கூட ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இந்த வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் 22ஆம் தேதியா ஆகஸ்ட் 23ஆம் தேதியா எந்த தேதியை அமாவாசையாக கடைபிடிக்கணும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. 2025ஆம் வருடம் ஆவணி மாதம் ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு பிறக்குது. இந்த ஆவணி மாதத்தில் ஆவணி அவிட்ட நட்சத்திரம், விநாயக சதுர்த்தி, ஆவணி மாத அமாவாசை, பௌர்ணமி போன்ற தெய்வீக சிறப்புகள் பல விசேஷங்கள் அடங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. அதிலும் இந்த மாதத்தில் ஆவணி மாத அமாவாசை தினத்தில் பெற்றோர்கள் இல்லாத ஆண் குழந்தைகள் எள்ளும் தண்ணீரும் கொடுத்து அவர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம், காகத்திற்கு உணவளிப்பது, இது எல்லாமே ஏழ்மை நிலை விலகி அனைத்து முயற்சிக்கும் ஒரு நல்ல வெற்றி ஏற்படும் அப்படிங்கிறதா 100% உண்மை. அந்த வகையில் எல்லாவித சுப காரியங்கள் செய்ய மிக மிக உகந்த மாதமாக சொல்லப்படும் இந்த ஆவணி மாதம் அற்புதமான மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாள் என்னைக்கு வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் இந்த மாதம் அமாவாசை 2 நாட்கள் இருக்குது. அந்த 2 நாட்களில் எந்த நாட்களில் அமாவாசையாக நம்ம கருத்தில் கொண்டு முன்னோர்களை வழிபாடு செய்வது, அவர்களுக்கான தர்ப்ப காரியங்களை ஈடுபடுவது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு ஆவணி மாத 6ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை திதி வருது. கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதி என்னைக்கு முடியுதுன்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி 11:56 மணிக்கு இந்த சதுர்த்தசி திதி முடிந்து அமாவாசை திதி துவங்குது. துவங்கும் நேரம்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலை 11:56 மணிக்கு அமாவாசை திதி துவங்கி முடியும் நேரம்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி 11:36 மணி காலை நேரம் முடிவடையுது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது 2 நாட்கள் இருந்தாலும் கூட ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த திதியை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு அன்றைய நாள் தான் அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு செய்வதை நம்ம தேதியாக எடுத்துக்கொள்ளணும். இந்த காலை 11:56 மணிக்கு துவங்கும் அமாவாசை திதியை கருத்தில் எடுத்துக்கிட்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்னைக்கு நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது, அவர்களுக்காக விரதமிருந்து அவர்களுக்கு பிடித்த உணவை தயார் செய்து படையலாக வைத்து வழிபாடு செய்வது முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு அற்புதமான நாள்.
இந்த அற்புத நாளில் முன்னோர்களை நினைத்து பித்ருகள் வழிபாடு, தர்ப்பணம் கொடுப்பது, காகத்துக்கு உணவளிப்பது அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த நேரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் பித்ரு சாபம் நீங்கி நம்ம வாழ்வில் பெரும் மகிழ்ச்சியோடு நம்ம வாழலாம் அப்படிங்கிறதான் உண்மை. ஒவ்வொரு அமாவாசை தினமும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க உகந்த நாள். இந்த நாளில் முன்னோர்களுக்கு கருப்பு எள் தண்ணீர் விட்டு தர்ப்பணம் கொடுப்பதோடு கருப்பு எள், அது மட்டுமல்ல வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு வைப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த நாள் காலையில் வீட்டு வாசலை சுத்தம் செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக கோலம் போடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு பூக்கள் வைத்து சந்தனம் குங்கும திலகமிட்டு தீப தூப ஆராதனை செய்து அவர்களை வழிபாடு செய்யலாம். விரதமிருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து அன்னைக்கு வீட்டில் நம்ம சமைத்த உணவை முன்னோர்களுக்கு படைப்பதோடு அந்த உணவை காகத்திற்கு வைத்து அதன் பின்னர் தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை சாப்பிடணும். முன்னோர்களின் ஆசையை பெறுவது, குல தெய்வத்தை வணங்குவது, தினமுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது, இப்படி வீட்டில் இருக்கும் தரித்திரிய நிலையெல்லாம் நீங்கும் இந்த அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறதான் உண்மை. திருமணத்தில் தாமதம் ஏற்படுவது, ஏழ்மை நிலையெல்லாம் விலகி நம்ம அனைத்து முயற்சிக்கும் ஒரு நல்ல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தை தவறவிடாமல் நம்ம வழிபாடு செய்யலாம். முன்னோர்களின் ஆசிர்வாதத்தோடு குல தெய்வத்தின் பரிபூரண அருளையும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.